செட்டப்பு ஏறலாம், செட்டப்பு மாறாதம்மா.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும் கண்ணு.
சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தை சொல்லும் உந்தன் பேர்.
ஆ வந்தன் பேரை மறுபடியும் சொன்னா.
பாட்டு பாடுங்க.
ஐயோ பாட்டு வந்து போச்சே. ஐயே இந்த பாட்டுக்கு நீ நடந்து இப்படி நடந்தால் சூப்பராக இருக்கும் தெரியுமா? அது ஸ்டைலாக பண்ணினா சூப்பராக இருக்கும். பண்ணுறியா?
என் ஹேர் ஸ்டைல் கலாய்க்கிறதுக்கு தானே வர.
ஆ நல்லா சூப்பர், அந்த சூப்பராக இருக்கும். மந்திரி பண்ணலாம். இப்படி வேகமாக நடக்கும் சரியா?
எப்படி?
எப்படின்னா இந்தா சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா அப்படின்னா ஆ அதே தான். பாட்டு இப்போ நான் பாட்டு பாடுறேன். இப்போ வாங்க வாங்க வா. ரெடியா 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 ரெடி? ஆ சூப்பர் ஸ்டார்.
கண்ணாடி கண்ணாடி
ஆ கண்ணாடி கோயில உடச்சு கிடையாது போ.
என்ன உடஞ்சி கிடக்குது?
இந்த ஆ ரெடியா?
இந்த கண்ணாடி எடுத்துக்கலாம்.
ஆ ரெடி. ஓ நல்ல பாட்டு. ரெடியா
எங்க செயின் எங்கடா உள்ள?
ரெடியா? வேகமா. Super star ready 3 2 1 start. Super star யாருன்னு கேட்டா சின்ன குழந்தையும் சொல்லும் கண்ணே. ஏய் கொயல இருக்கு இது பண்ணணும். நீ ஹேர் ஷேப் வந்துட்டு மணக்க வைக்கணும்.
என்ன பண்ண? அத பண்ணிட்டேன், வச்சுட்டேன்.
எங்க வச்சா?
வேணாம் பாரு மாதிரி.
ஆ அடியா அடியா. சூப்பர் ஸ்டார் யார்? ரெண்டு நிமிஷம் நான் ஃபுல்லாக கால் பண்ணல, மறுபடியும் வரேன். ஆ ஆ ஆ ரெடியா ரெடியா?
எனக்கு ஆளே வலிக்குது.
இங்கேருந்து வரலாம், இங்கேருந்து இருக்கலாம். அடி சூப்பர் ஸ்டார் யாருன்னு கேட்டா சின்ன குழந்தைங்க சொல்லும் கண்ணு வெண்ண பேரு. எந்த பேரை உந்தன் பேரை. ஐயோ பாட்டு படுக்குது. நீ டப்பிங் போட்டுக்கோ சரியா?
போடா. காப்பி ஸ்ட்ரைக்
இல்லை இல்லை நம்ம நான் போட்டு.
போதும் போதும். என் ஹேர் ஸ்டைல் நல்லா இருக்கா அலீஸ்?
நல்லா இருக்குது தங்கம்.
நேற்று தான் கட் பண்ணா எப்படி இருக்குன்னு சொல்லுங்க அலீஸ்.
ஓகே.